இந்த 5ல சுக்கிரனோட அந்த குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா திடீர்னு ஒரு ஹாப்பினஸ் அந்த ஃபேமிலியில் வர்றது. ஆனால் இவங்களுக்கு வந்து என்ன விஷயம்னா, 7ஆம் இடத்துல ஆணுக்கு சுக்கிரன் இருக்குன்னா கண்டிப்பாக அழகான மனைவி தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு சில பிரச்சனைகளை மாட்டிப்பாங்க. அப்ப எதை அவாய்ட் பண்ணணும், என்ன வழிபாடு பண்ணிக்கணும்?
இந்த 10ல சுக்கிரன் இருக்கவங்க தான் நடுத்தெருவில் வந்து நிற்கிறவங்களும் அவங்க தான்.
அடுத்ததாக ஐந்தில் சுக்கிரன், அதாவது புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிரன் இருக்கு. அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்?
குழந்தை நல்ல அழகான ஒரு குழந்தையாக பிறக்கும். இவங்களே வந்து நல்லா படிப்பாங்க. ஹேண்ட் ரைட்டிங்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். 5ல சுக்கிரன் இருக்கவங்களுக்கு ஃபேமிலி லைஃபே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த குடும்பமே ஒரு செழிப்பாகும். இந்த 5ல சுக்கிரனோட அந்த குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா திடீர்னு ஒரு ஹாப்பினஸ் அந்த ஃபேமிலியில் வர்றது. ஆனால் இவங்களுக்கு வந்து என்ன விஷயம்னா, எது பிடிக்குதுன்னு சொல்ல தெரியாது. 5ல சுக்கிரன் இருக்கவங்களுக்கு இதுவும் பிடிக்கும் அதுவும் பிடிக்கும், ஆத்மார்த்தமாக என்ன பிடிக்கும்னா தெரியாது. ஜம்ப் ஆகிட்டே இருப்பாங்க. வேவரிங் மைண்ட் அதிகம் 5ல சுக்கிரன் இருக்கவங்களுக்கு. ஒன்றை விட ஒன்று பெட்டராக தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். மல்டிபிள் லவ் பண்ணுவாங்க 5ல சுக்கிரன் இருக்கவங்க. கவிதை, பொய் கவிதைகள், பொய்யா பேசுறது, மயக்கிறது, வார்த்தைகள்லேயே வந்து வர்ணிச்சு ஒருத்தங்களை வந்து அப்படியே மயக்கி வைக்கிற தன்மையெல்லாம் வந்து 5ல சுக்கிரனில் இருக்கவங்களுக்கு இருக்கும். அழகாக அவங்க இருக்காங்களோ இல்லையோ, குரல் ரொம்ப நல்லாயிருக்கும், மயங்குவாங்க.
ஓகே. ஓகே. ஸோ இவங்க என்ன பண்ணலாம்? அதாவது இவங்களோட மைனஸ் பாயிண்ட்டை வந்து ப்ளஸ்ஸாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணலாம் அவங்க?
இது மைனஸ் பாயிண்ட்டுலாம் நம்ம சொல்ல முடியாது. 5ல சுக்கிரன் இருக்கவங்க அதாவது சூஸ் பண்ண தெரியணும்.
ஓகே.
இவங்கெல்லாம் வந்து மெடிடேட் பண்ணணும். ஏன்னா இவங்களுக்கு வேவரிங் மைண்டு ஜாஸ்தியாக இருக்கும். நிஜமாலுமே எனக்கு என்ன வேணும், எனக்கு என்ன படிக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கும் அப்படின்னு ஒரு அமைதியாக இருந்தால் மட்டும்தான் மனம் அமைதியாக. ஏன்னா இவங்களுக்கு ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்கும், எதை பிக் பண்ணுறதுனே தெரியாது.
ஆமாம், வேவரிங்காக இருக்கும்.
ஏங்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே உண்டு.
ஓகே ஓகே,
அப்போ ஒரு மெடிடேஷன் பண்ணினாங்க அப்படின்னா புரியும் என்ன வேணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். இவங்கெல்லாம் வந்து சிவன் ஸ்தலங்களில் போயிட்டு ஒரு தியானம் மாதிரி அமைதியாக உட்காந்துட்டு வர வர தேஜஸ் இன்னும் அதிகமாகும் இவங்களுக்கு. இவங்களோட எனர்ஜி மற்றவங்களுக்கும் பாசிட்டிவ் எனர்ஜியாக பரவும்.
மாறும். அடுத்தது ஆறில் சுக்கிரன். ஆறுங்கிறது பொதுவாக 6, 8, 12 மறைவு ஸ்தானம். இதில் முதலாவது இடம்ன்றது 6. இந்த இடத்துல ரூண ரோக சத்ருஸ்தானம். இங்கே சுக்கிரன் போய் உட்கார்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாமே ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்குமா?
ஸ்கின் இஷ்யூஸ் வரும்.
ம்
6ல சுக்கிரன் இருக்குது அப்படின்னா பெண் தன்மையாக இருக்கவங்களுக்கு வந்து ஆண் தன்மை உள்ளே வர்றது, ஆண் தன்மையாக இருக்கவங்களுக்கு பெண் தன்மை உள்ளே வர்றது, இது வைஸ் வர்சவா அர்த்தநாரிகள் மாதிரி.
ஆறில் சுக்கிரன் இருந்தா
ஆமாம், ஆறில் சுக்கிரன் இவங்களுடைய நீட்ஸே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவுட் ஆஃப் பாக்ஸ் மாதிரி தான் இருக்கும். எல்லாரும் ஒரு ஆங்கிளில் யோசிச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னா இவங்க வேற ஒரு ஆங்கிளில் யோசிச்சுட்டு இருப்பாங்க. இவங்க சொல்கிறது கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அந்த மாதிரி தான் இருக்கும். ஆறில் சுக்கிரன் நோய் நிறைய தாக்கும். இவங்க வந்து குடும்பத்தில் இருக்க நோய்களை ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ஹெரிடிட்டியில் இருக்கக்கூடிய நோய் ஏதாவது டிஎன்ஏல வந்து வாங்கிட்டு வந்திருப்பாங்க.
டிஎன்ஏ
இவங்கெல்லாம் வந்து இந்த நாகம் சம்மந்தப்பட்ட கோயில்கள் போயிட்டு வர்றது, அங்கே இருக்கிற அந்த புத்து மண்ணெல்லாம் இருக்குல்ல, அந்த புத்து மண்ணை யூஸ் பண்ணுறது அவங்களுடைய ஸ்கின்னுக்காக. ஸ்கின்னை பார்த்துக்கணும். அவங்களுக்கு வந்து ஸ்கின் வந்து சிலர் சொல்லலாம் எனக்கு ரொம்ப கிளியர் ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னு.
ஆறுல சுக்கிரன்.
ஆனால் இவங்களுக்கு வந்து ஃபுட் இன்ஃபெக்ஷன்ஸ் கொடுக்கும். ஃபுட்டு ஏதாவது அலர்ஜி ஆகுதுன்னா உடனே அவங்களுக்கு அது ஸ்கின்ல தான் ரெப்ளிகேட் பண்ணும். அப்போ ஆறில் சுக்கிரன் இருக்கவங்க வந்து தன்னுடைய தேக ஆரோக்கியம் இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். அது வேலை காட்டுறதே வயிற்றுலையாக தான் இருக்கும்.
ஸோ அவங்க ஆறுல சுக்கிரன் இவ்வளோ விஷயத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏழில் சுக்கிரன் பார்ட்னர், லைஃப் பார்ட்னரை சொல்லக்கூடியது. இதே ஒரு ஆண் ஜாதகத்துல எடுத்துக்கலாம். ஏழாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கு அப்படின்னா எப்படி இருக்கும்? அதே வந்து ஒரு பெண் ஜாதகத்துலயும் எப்படி இருக்கும்?
ஏழாம் இடத்துல ஆணுக்கு சுக்கிரன் இருக்குன்னா கண்டிப்பாக அழகான மனைவி தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அட் the same time இவர் கொஞ்சம் மன்மதனாகவும் இருப்பார். ஏழுல சுக்கிரன் இருக்கவங்க மனைவியை உலகமாக பார்த்துட்டாங்கன்னா லைஃப் is beautiful. உலகத்தை பார்த்துட்டு வந்து மனைவியை பார்த்தாங்க அப்படின்னா லைஃப் is tragedy. So எது அவங்களுடைய உலகம்னு அவங்க முடிவு பண்ணிக்கணும். மேக்ஸிமம் லவ் மேரேஜாக தான் இருக்கும் மேக்ஸிமம். இல்லைனா லவ் கம் அரேஞ்ச்டு மேரேஜாக இருக்கும். இவங்களுக்கு பிடிக்காம இவங்களுக்கு திருமணம் பண்ண மாட்டாங்க. அதுவும் ரொம்ப யங்கான ஒரு லைஃப் பார்ட்னர் தான் இந்த ஆணுக்கு கிடைப்பாங்க. இவங்களுக்கு எத்தனை வயசாக இருந்தாலும் சரி, ஆனால் இவங்களுக்கு ஒரு அழகான மனைவி கிடைப்பாங்க. ஸோ அந்த சுக்கிரன் தனிச்சிருந்தா மட்டும்தான் இது
கண்டிப்பா மற்ற கிரகங்களோட இணையும் பொழுது பலன்கள் வந்து மாறுபடும்.
மாறும்.
ஓகே, இவங்க வந்து இந்த விஷயத்துலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க, இல்லை இந்த ஒரு valipadu பண்ணுங்கன்னா ஏழில் சுக்கிரன் என்ன பண்ணலாம்?
ஏழில் சுக்கிரன் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடுங்க.
ஓகே, இதே ஒரு பெண் ஜாதகத்துல?
உங்களுக்கு பெண் ஜாதகத்தில் ஏழில் சுக்கிரன் இருந்தால் உங்கள் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் ஃப்ளர்ட் பண்ணக்கூடியவராகவோ நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கக்கூடியவராகவோ இருப்பார். இல்லைன்னா வந்து மீடியா ஃபீல்டில் இருக்கிறத, இல்லைன்னா நிறைய பெண்கள் சூழ்ந்திருக்க இடத்துல வேலை பார்க்கக்கூடியவரா, அந்த இல்லைன்னா அவங்க குடும்பத்திலேயாவது நிறைய பெண்கள் அந்த மாதிரி இருப்பாங்க. அப்போ இந்த ஏழுல சுக்கிரன் ஒரு பெண்ணுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ப்ராட் மைண்டடாக இருந்துக்கிறது நல்லது. வெளிநாட்டு வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு கலாச்சாரங்கள் அந்த மாதிரி போகிறப்போ நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிறப்போ லைஃப் பாட்டுக்கு ஒரு ஓட்டம் ஓடிட்டுருக்கும். நீங்கள் ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்கேன் அப்படின்னா நிம்மதி போயிடும்.
ஓகே
அதனால் பேலன்ஸ்டாக லைஃப் கொண்டு போக தெரியணும்.
ஓகே. எட்டில் சுக்கிரன் ஆயுள் ஸ்தானத்துல வந்து சுக்கிரன் இருக்காரு. ஒரு ஆண் ஜாதகத்திலேயே எடுத்துப்போம். முதல்ல அவர் என்ன மாதிரி அவருக்கு விஷயங்கள் நடக்கும், அடுத்தது இதை வந்து பாசிட்டிவா இருக்குமா நெகட்டிவா இருக்குமா அப்படின்ற ஒரு கண்ணோட்டம் இருக்கு. இதுக்கு
லைஃப் கொஞ்சம் ட்ராஜடியாக தான் போகும்னு வச்சுக்கோங்களேன். இது ட்ராஜடியிலிருந்து க்ரோத் போகக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு. முன்கூட்டியே ஏர்லி ஏஜ்லேயே வந்து இவங்க அழகாகவே இருந்தால் கூட இது எப்படி பார்க்கப்படுதுன்னா சீதையின் அழகு மாதிரி பார்க்கப்படுது. சீதை ரொம்ப அழகு, ஆனால் எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் அவங்க ஃபேஸ் பண்ணாங்க, அந்த மாதிரி தான் இது.
ஆமாம்,
அழகே ஆபத்தாக மாறக்கூடிய அமைப்பு 8ல் சுக்கிரன். இந்த அழகால உங்களுக்கு ஒரு யூஸும் பெருசாக கிடையாது. மற்றவங்க அதை வந்து உங்களை வர்ணிச்சா கூட அதனால உங்களுக்கு எந்த யூஸ் அப்படிங்கிறது ஒன்று இருக்காது. 8ல் சுக்கிரன் இதனாலேயே பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு வந்து 8ல் சுக்கிரன். ஆமாம், இவங்களை பார்த்துட்டே போய் யாராவது போயிட்டு விழுகிறது, இதெல்லாம் வந்து 8ல் சுக்கிரன் இருக்கவங்களுக்கு நடக்கும்.
இருக்கிறவங்களுக்கு இருக்கும்.
அழகு ஆபத்தாகக்கூடிய இடம் வந்து 8ல் சுக்கிரன்.
இது பெண் ஜாதகத்துல 8இல் சுக்கிரன்.
பெண்ணுக்கு தான் சொன்னேன்.
ஓ, இப்ப ஆண் ஜாதகத்துல இருந்தா
ஆண் ஜாதகத்தில் 8ல் சுக்கிரன் இருந்தால் பெண்களை எவ்வளோ மோசமாக ஹேண்டில் பண்ண முடியுமோ அப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க.
ம்
அழகாக பார்க்க தெரியாது, வக்கரமாக, அதாவது தன் கண்ட்ரோல்குள்ளே எடுக்கணும்னு நினைப்பாங்க தெரியுமா? பின்னாடியே துரத்திட்டு போய் லவ் பண்ணுறது, உனக்கு பிடிக்கதோ பிடிக்கலையோ எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, நீ லவ் பண்ணி தான் ஆகணும், இந்த மூஞ்சில் ஆசிட் அடிக்கிற வேலை, இதெல்லாம் 8ல் சுக்கிரன் இருக்கவங்க பண்ணுவாங்க.
ம்
எனக்கு இல்லைன்னா யாருக்கும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களாம் 8ல் சுக்கிரன்.
யாருக்குமே இல்லை.
அதுக்காக 8ல் சுக்கிரன் இருக்கவங்களுங்க எங்களுக்கு அந்த மாதிரி எண்ணம் இல்லைன்னா நீங்கள் நிஜமாலுமே டீப்பாக லவ் பண்ணி, இது வந்து தனிச்ச சுக்கிரனுக்கு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். தனிச்ச சுக்கிரன் வந்து கொஞ்சம் ஃபெரோஷியஸாக மாறும் தனிச்ச சுக்கிரன்.
ம்
ஏன்னா அவங்களுக்கு வந்து எல்லாமே ஃபுல்லாக கிடைக்காது லைஃப்பில். ஒன்று இவங்க ஒரு குட் லுக்கிங்காக இருக்க மாட்டாங்க. அந்த ஏக்கங்கள்ங்கிறது இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய அந்த காஸ்மெட்டிக்ஸ் போட்டு போட்டு தான் ஸ்கின்னை டேமேஜ் பண்ணிக்கிறது, எவ்வளோ அழகாக இருந்தால் கூட நம்ம அழகாக இல்லையோன்னு தாழ்வு மனப்பான்மையில் இருக்கிறது, இது எல்லாமே 8ல் சுக்கிரன் இருக்கவங்களுக்கு.
இது கூட செவ்வாய் காம்பினேஷன் ஆயிடுச்சுன்னா 8ல என்ன மாதிரி இருக்கும்?
நான் இப்போ சொன்னேன் இல்லையா, ஆசிட் அடிச்சிருவாங்கன்னு, அடிச்சிருவாங்க. சுக்கிரன் ராகு, சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன் இருந்துச்சு அப்படின்னா லஸ்ட்டு அதிகமாக இருக்கவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய பிஹேவியரே வந்து லைஃப் பார்ட்னரை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திடும். ரொம்ப கஷ்டப்படுத்துகிறோன்னே தெரியாமல், அதாவது ஒரு ப்ரொப்போசல் கூட ஒரு மென்மையாக இருக்காது. எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஆர்டரிங், ஒரு கண்ட்ரோல் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். நிம்மதி இருக்காது. சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன் கிட்ட இருக்கவங்ககிட்ட வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இவங்களுக்கும் விகாரமாயிடுவாங்க. இவங்க ஒபீஸ் ஆகிறவங்கெல்லாம் வந்து சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷனில் இருப்பாங்க.
ஓகே, இவங்க ஒரு வாழ்வியல் பரிகாரம் மாதிரி லைஃப்ல அவங்க ஈஸியாக இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து டைம் கிடைக்கும் போதெல்லாம் அதை ஃபாலோ பண்ணிக்குவாங்கன்னா என்ன பண்ணலாம்?
இவங்க வந்து இப்போ திருச்செந்தூர், வைத்தீஸ்வரன் கோயில் இங்கெல்லாம் போயிட்டு திருச்செந்தூர் போகிறாங்க அப்படின்னா நிராயுத பாணியாக இருக்க மாதிரி பேசாமல் போய் உட்காரணும். எல்லாத்தையும் சரண்டராக்கி போய் உட்காரணும். அப்போ தான் மாறுவாங்க. இப்போ வைத்தீஸ்வரன் கோயில் போகிறாங்க, பேசாமல் போய் எதுவுமே பண்ணாமல் அந்த அந்த வைத்தீஸ்வரன் கோயிலில் போய் அந்த தெய்வத்தை பார்க்குறக்கு காத்திருந்து அவங்க பார்த்துட்டு, ஏன்னா இப்போ அந்த தெய்வத்துக்கு அலங்காரம் பண்ணுறாங்கன்னா ரொம்ப லேட் பண்ணுவாங்க. இந்த பொறுமை எல்லாமே வந்து அந்த இடத்துல அவங்க கழிக்கணும்.
உடனே கிளம்பிடுவாங்க.
எவ்வளோ பொறுமையாக லைஃப்பை ஹேண்டில் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு லைஃப் நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா எல்லாத்துக்குமே பிரச்சனையாயிடும். எங்கெல்லாம் பொறுமையாக இருந்து நிதானமாக காத்திருந்து செய்யக்கூடிய தரிசனங்கள் இவங்கெல்லாம் வேணும்ட்டு செய்ய வேண்டாம். தெரியாமல் செருப்பு தொலையுது அப்படின்னா உங்களுக்கு வந்து விதி வழிவிடுதுன்னு அர்த்தம்.
8.
அதாவது வெறுங்காலில் நிறைய நடக்கணும். இவங்க புண்ணிய ஸ்தலங்களுக்கே வெறுங்காலில் நடக்கலாம். ஸ்ரீரங்கம் அடிக்கடி போயிட்டு வர்றது. ஸ்ரீரங்கத்தில் வந்து அத்தனை ஸ்தலங்களையும் ஒரே நாளில் சுத்த முடியாது. அங்கே இருக்கிற ராமானுஜரை போய் வழிபட்டுட்டு வர்றது, அமைதியாக நின்று கும்பிட்டுட்டு வர்றது, இதெல்லாம் வந்து 8ல் சுக்கிரன் இருக்கவங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் கொடுக்கும் அவங்களுக்கு.
ஓகே. 9இல் சுக்கிரன்.
9ல் சுக்கிரன் இருந்தாலே பார்ன் வித் கோல்டன் ஸ்பூன் தான் அது.
அதாவது தந்தை ஸ்தானத்துல இருக்கும் பொழுது தந்தை வீடு கொஞ்சம் லக்ஸூரியஸா இருக்கும்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம் ஆமாம், பார்ன் வித் கோல்டன் ஸ்பூன். இவங்களுக்கு எல்லாமே கிடச்சிரும். எல்லாமே ஈஸியாக இருக்கும். 9ல் சுக்கிரன் இருக்கவங்களுக்கு. உங்கள் 9ல் சுக்கிரனா அப்படின்னா நீங்கள் எதை நினச்சும் ஃபீல் பண்ணவே வேண்டாம். The life is fulfilled, best.
9இல் சுக்கிரன். ஸோ இதை தாண்டி இவங்களுக்கு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை.
Keep thanking.
இதுல வேற ஏதாவது காம்பினேஷன் ஆகுமோ? அந்த இடத்துல வந்து ஒரு சுக்கிரன் சனி ஆயிடுச்சு காம்பினேஷன் 9ல அப்படிங்கும்போது எப்படி இருக்கும்?
புத்தர் மாதிரி தான் திறந்து வாழ்க்கையை திறந்துட்டு வெளியே போயிடுவாங்க.
ஓகே, இல்லை எவ்வளோ வசதியா இருந்தாலும் லைஃப்பை விட்டு வெளியில போயிடுவாங்க.
பிடிக்காது. இவங்க வந்து ஒரு சந்நியாச வாழ்க்கை மாதிரி போயிடுவாங்க. எல்லாம் இருந்தும் இதை பிடிக்கல, என்னால் நிம்மதியை தேடி நான் போகிறேன், இது இல்லை என்னோடதுன்னு சொல்லிட்டு மனசு எங்கே போதோ அலைப்பாஞ்சிக்கிட்டே அப்படியே போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். சுக்கிரன் சனி காம்பினேஷன். இதே அது சுக்கிரன் குரு இருந்துருச்சு அப்படின்னா இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய பெரிய ஆண்டர்ப்ரானர்ஸு இந்த மாதிரி அமைப்பில் இருக்கவங்களுக்கு தான் இது ஆணுக்கு இருந்தாலும் சரி பெண்ணுக்கு இருந்தாலும் சரி, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸை ரன் பண்ணக்கூடியவங்களா, அதுவும் முக்கியமாக வந்து கிளாத் ரிலேட்டடு, ஜுவல்லரி ரிலேட்டடான பிஸ்னஸ்லாம் வந்து இந்த சுக்கிரன் குரு காம்பினேஷன் இருக்குன்னா பெஸ்ட்டு பெஸ்ட்டு.
9ல.
இந்த டைமண்ட் பிஸ்னஸ்லாம் இவங்களுக்கு அவ்வளோ சூப்பராக வரும். இவங்க அப்பாவே டைமண்ட் வியாபாரியாக இருப்பார். இவங்க அதை தூக்கி நிறுத்துறவங்களா இருப்பாங்க. அவங்க அப்பாவோட அது நிற்காது. காலங்காலமாக டைமண்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இவங்க வந்து கோயிலுக்கே பெரிய தானங்கள் தர்மங்கள் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்படி தான தர்மம் பண்ண பண்ண தான் இவங்களுக்கு செழிப்பே இன்னும் பெருசாகும்,
அதிகமாகும். ஓகே, இது 9இல் சுக்கிரன். 10இல் சுக்கிரன்.
10ல் சுக்கிரன் தொழிலில் 10ல் சுக்கிரன் தொட்டதெல்லாம் உங்களுக்கு வந்து துலங்கக்கூடியது தான். 10ல் சுக்கிரன் தனிச்சிருந்துச்சுன்னா இவங்க வட்டி கூடுறது, ஃபினான்ஸ் பண்ணுறது, இப்போ ஒரு மீடியாவில் இருக்காங்க, பணத்தை போட்டு பணம் எடுக்கிறது, ஸ்டாக்ஸில் இருக்காங்க, கரெக்டாக க்ரோத் வர்றது.
ம் ம்
ஆனால் எல்லா நேரமும் அப்படி சொல்ல முடியாது.
ம்
சரியான நேரங்காலங்களில் சூஸ் பண்ணி இவங்க பண்ணுறாங்கன்னா, தனிச்ச சுக்கிரன் இருக்குன்னா இவங்களுக்கு பணத்தை வச்சே பணம் போட்டு இவங்களுக்கு பணமே மூலதனம். லாட்ரி பிஸ்னஸ், லாட்ரி அடிக்கிறது, இது எல்லாமே வந்து இவங்களுக்கு வந்து நம்ம இப்போ ஒரு பொருளை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறோன்னா இவங்க பணத்தை வச்சு தான் பிஸ்னஸே பண்ணுவாங்க. பணத்தை போட்டு அது ரப்டி பார்க்குறது. இந்த கேம்பிளிங்லலாம் போகிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு கேம்பிளிங்லலாம் நிறைய பணம் அடிக்கும் இவங்களுக்கு.
10ல் வந்து சுக்கிரன் இருக்கும்போது இவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
10ல் சுக்கிரன்.
ஏன்னா அளவுக்கு அதிகமான பணம் வரும்போது, புகழ் வரும்போது இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு சில பிரச்சனைகளை மாட்டிப்பாங்க.
ஆமாம்,
அப்போ எதை அவாய்ட் பண்ணணும், என்ன வழிபாடு பண்ணிக்கலாம்?
இந்த 10ல் சுக்கிரன் இருக்கவங்க தான் நடுத்தெருவில் வந்து நிற்கிறவங்களும் அவங்க தான்.
ம்
வாழ்ந்து கெட்ட அமைப்பும் 10ல் சுக்கிரன் இருக்கவங்களுக்கு இருக்கும். ஏன்னா என்னென்ன கிரகங்கள் அது பார்க்குதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? நான் சொன்னேன் இல்லையா, திஷ்டிப்படும் அப்படின்னு. ஈஸியாக போய் ஏமாந்துடுறது. ஏன்னா புத்தி வேலை செய்யாது இவங்களுக்கு, லக்கு தான் வேலை பார்த்துட்டு இருக்கோம். லக்கு வேலை பார்த்துட்டு இருக்கப்ப நம்ம அதாவது புத்தியை யூஸ் பண்ணி தான் வேலை பார்த்துருப்பாங்க. ஆனால் தன்னை சுற்றி என்ன தந்திரங்கள் நடக்குதுங்கிறது 10ல் இருக்க சுக்கிரனுக்கு தெரியாது.
ஓகே.
ஈஸியாக வந்து 10ல் சுக்கிரன் இருக்கவங்களுடைய சொத்தை அபேஸ் பண்ணிட்டு போய் இன்னொருத்தவங்க வச்சு வாழ்கிறது. இல்லைன்னா இவங்க பேரில் தான் ப்ராப்பர்ட்டி இருக்கும், ஆனால் வேற யாராவது அனுபவிச்சுட்டு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இதெல்லாம் வந்து 10ல் சுக்கிரன் இருக்கவங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். ஏன்னா என்னை சுற்றி என்ன நடக்குது, எங்கெல்லாம் லெத்தாஜிக்காக இருக்காங்களோ அங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து ஃபெயிலியர்ஸ் காத்திருக்குன்னு அர்த்தம்.
அவேராக இருக்கணும். ஓகே, ஸோ ரொம்ப சுற்றி வர கவனத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறதா 10இல் சுக்கிரன்.
10ல் சுக்கிரன். ஆமாம்,
11ன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன். ஏற்கனவே அது 11 பாக்கியம், இதில் சுக்கிரன் வேற போய் அங்கே உட்காந்துட்டாரு. என்ன நடக்கும்
கூட பிறந்தவங்க ரொம்ப செழிப்பாக இருப்பாங்க.
இவங்க கூட பிறக்கிறவங்க?
இவங்க கூட பிறந்தவங்க எல்டர்ஸாக இருக்காங்கன்னா அவங்களாம் ரொம்ப செழிப்பாக இருப்பாங்க. அதாவது இவங்க எனர்ஜினாலேயே அவங்க செழிப்பாக இருப்பாங்க.
ம்
எதுக்கும் குறை அப்படின்லாம் சொல்லவே முடியாது 11ல். அது பாவகிரகமே இருந்தால் கூட நல்லது பண்ணக்கூடிய இடத்துல போய் 11ல் சுக்கிரன் உட்காந்துருச்சுன்னா இவங்கெல்லாம் தான் வந்து பரம்பரைய பணக்காரங்களாக இருக்கிறது. அப்போது இவங்க எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும்னா பாவங்கள் செய்யாமல் இருக்கணும். பாவத்தை செய்ய அவ்வளவு தூண்டும் 11ல் சுக்கிரன். ஈவிரக்கமே பார்க்கவே விடாது. சுக்கிரன் வந்து 11ல் இருக்கணும், ரொம்ப சந்தோஷப்பட்டுறவும் கூடாது. கர்ம பயங்கரமாக சேர்க்க வைக்கும்.
ம்
தர்மங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த தர்மம் டாபீகமாக இல்லாமல் இருக்கணும். மனசார பண்ணக்கூடிய தர்மங்களாக இருந்துக்கிட்டே இருக்கணும். பெருமைக்கு பண்ணக்கூடியதாக இருக்கக்கூடாது. ஆனால் அதை அவங்க செய்வாங்க. இது எப்படின்னா, நான் ஒன்று சொன்னேன் இல்லையா, அந்த பால் அந்த விஷம் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு.
ஆமாம், அமிர்தம்.
அதுதான் இந்த 11ல சுக்கிரன்.
ஓகே.
அந்த அளவு தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா வந்து the most ஒபீஸாக இருப்பாங்க. அதுவும் இவங்க ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா பிக் ஃபேட் ஃபேமிலி மாதிரி எல்லாருமே உருவத்திலேயே ரொம்ப பெருசாக இருப்பாங்க. 11ல சுக்கிரன்.
இப்போ அதே 11ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் இந்த முக்கூட்டு கிரகமும் 11லயே இருக்கு. இந்த மாதிரி நிறைய பேர் ஜாதகங்கள்ல பார்த்துருக்கோம். அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஏங்கிட்டே இருக்க வேண்டியது தான். நான் எப்போ பணக்காரன் ஆவேன், எனக்கு பணம் வருது, எங்கேயோ முடங்கி இருக்குது, எங்கிருந்து எப்படி வரும், இந்த சூரியன் புதன் வந்து உழைப்பை போட வைக்கும், இந்த பணத்தை இவங்களால அனுபவிக்க முடியாது, இவங்க அம்மா அப்பா அதை டாமினேட் பண்ணிட்டு இருப்பாங்க, பெரியவங்க யாராவது டாமினேட் பண்ணிட்டு இருப்பாங்க, அங்கே சுற்றி இங்கேருந்து இத்துணூண்டு கிள்ளிக்கோ வச்சுக்கோங்கிற மாதிரி தான் வரும். வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு உனக்கு என்னப்பா, நீ இப்படி ஒரு ஃபேமிலியில் நீ பிறந்திருக்கியா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உள்ளே வந்து பார்த்தா தான் தெரியும், என் பர்ஸில் காசு கூட இல்லை, நான் காலையில் போகிறப்ப நான் பாக்கெட் மணி வாங்கிட்டு போகிற ஒரு இடத்துல தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. யாரோ ஒருத்தவங்களுடைய சுப்பீரியர் கண்ட்ரோலில் இருப்பாங்க. இவங்க புத்தியாக கரெக்டாக அதை மேனேஜ் பண்ண தெரியாது இவங்களுக்கு.
11ல இந்த கிரக சேர்க்கை இருக்கும்போது இறுதியாக 12ன்னு சொல்லக்கூடிய மோட்ச ஸ்தானம், அதாவது மறைவு ஸ்தானம். பொதுவாக சுக்கிரன் 12ல மறைஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த சுகபோகங்கள்லாம் ஒன்றும் கிடைக்காது, அவங்க ஏங்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன?
12ல சுக்கிரன் இருக்கவங்க போகிற இடம் செழிக்கும்.
ஓகே, திருமணத்துக்கு பிறகு அவங்க போற இடம்.
அவங்க போகிற இடம் செழிக்கும், வேலை செய்கிற இடமும் செழிக்கும். 12ல சுக்கிரன் இருக்கவங்க உழைச்சி குட்டிகிட்டே இருப்பாங்க.
இது ஆண் பெண் யாரா இருந்தாலும்
ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே இது செட் ஆகும். ஆழ் மனசுல டிசையர்ஸுங்கிறது, ஏக்கங்கள்ங்கிறது, அது அதாவது அந்த சுக்கிரன்கிறதே டிசையர்ஸ், அதுவும் வந்து டார்க் டிசையர்ஸை சொல்லக்கூடியது. இவங்க வந்து ஒரு ரெட்டை வாழ்க்கை வாழ்கிற மாதிரி தான். ஒரு விஷயம் பிடிக்கும், அது உலகத்துக்கு தெரியாமையே அது பார்த்துக்கிற ஒரு வாழ்க்கை. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஏங்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. தூக்கத்தை எப்படியாவது கெடுத்துரும். எவ்வளவு பேரழகாக இருந்தாலும் யார் வர்ணிக்கணுமோ அவங்க வர்ணிக்க மாட்டாங்க, மற்றவங்கெல்லாம் வர்ணிச்சிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து நைட் லைஃப் ஆக்சுவலாக நல்லாயிருக்கும் 12ல சுக்கிரன் இருக்கவங்களுக்கு. அதே மாதிரி இவங்க வந்து காலையில் கோயிலுக்கு போய் வழிபடுறதை விட ஈவினிங் டைம்ஸ் கோயிலுங்களுக்கு போயிட்டு வர்றதுங்கிறது இவங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். பகல் கோயிலுக்கு போயிட்டு வர்றது வந்து ட்ரைன் அவுட் பண்ணிடும் இவங்களோட எனர்ஜியை. அதனால இவங்கெல்லாம் வந்து நிறைய அந்த சந்திரனோடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, நிலா வெளிச்சத்தில் உட்காந்துட்டு வர்றது, இதெல்லாம் பண்ணுறப்போ மனசு கொஞ்சம் சூதிங்காக அவங்களுக்கு இருக்கும். தூக்கம்ங்கிறது அமையும் இவங்களுக்கு. சுக்கிரன் முழுசாக தூக்கத்தை பறிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. மோட்சத்தை கொடுக்குமா அப்படின்னா சுக்கிரன் எதோட சேர்ந்துருக்குன்னு ஒன்று இருக்குது. தனிச்ச சுக்கிரனுக்கு வந்து எல்லாம் இருந்தும் இல்லாத நிலை தான். ஆனால் மற்றவங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும்.
12ல் சுக்கிரன்
12ல சுக்கிரன் இருக்கவங்களுக்கு மற்றவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும், செழிப்பு இருக்கும்.
இவங்களால மற்றவங்களுக்கு தான் லாபமா இருக்கும். 12ல சுக்கிரன் kethu காம்பினேஷன் ஆயிடுச்சு ஒருத்தருக்கு அப்படின்னு எப்படி இருக்கும்?
சன்னியாசி.
ஓகே,
நல்லா தூங்குவாங்க. அதாவது லைஃப் என்னங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சிடும். லௌகீக வாழ்க்கைக்குள்ளேயே அவங்க போகவே மாட்டாங்க. விரக்தியும் கிடையாது. அது டோட்டல் அக்செப்டன்ஸ். கிணத்துல போட்ட கல் மாதிரி இருப்பாங்க தெரியுமா? நீங்கள் ஒரு புடவை வாங்கி கொடுக்குறீங்க, நல்லா இருக்குப்பா அப்படிம்பாங்க. அது எப்படி இருந்தாலும் அதை கட்டிக்கிறது அக்செப்டன்ஸ். அந்த அக்செப்டன்ஸ்லேயே லைஃப் போயிடும். அதை அக்செப்ட் பண்ணுற வரைக்கும் kethu விடாது. அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா நிம்மதியாக இருப்பாங்க, இல்லைன்னா கிடையாது.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 12 கட்டங்களில் வந்து இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வக்கரமாக இருக்கும் சுக்கிரன் நிறைய பேருக்கு. இந்த வக்கரம் பெற்ற சுக்கிரன் வந்து எந்த மாதிரி ஒரு பலனை கொடுக்குமா அவங்களுக்கு?
தரித்திரத்தை கொடுத்துரும். சுக்கிர திசையே வந்துடக்கூடாது.
அவங்களுக்கு
சுக்கிர திசை வந்தால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ரொம்ப ரொம்ப, அதாவது உனக்கு என்ன சுக்கிர திசையானா ஐயோ கிடையவே கிடையாது.
வக்கரம் இருக்கு அப்படின்னு
அப்போ தான் உங்களுக்கு தீக்காயங்கள் ஆகிறது, ஆக்சிடென்ட் ஜோன்ஸ்க்கு கொண்டு போகிறது, உங்களுக்கு என்னென்ன ஸ்கின் சம்மந்தப்பட்டது, அந்த சுகர் வர்றது, டயபெட்டிக்ஸ்னால வந்து ஒவ்வொரு பாகங்களை இழக்கக்கூடிய அமைப்பு, அழுகக்கூடிய அமைப்பு, இல்லை உங்களை சுற்றி இருக்கவங்க உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கு ஏதாவது ஹாஸ்பிட்டல் செலவு பண்ண வைக்கிறது, இது எல்லாமே உங்கள் கையிலேருந்து காசு வந்து போக ஆரம்பிச்சிடும். இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயே ஒரு ப்ராப்ளம் போயிட்டுருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வக்ர இது போயிட்டுருக்குது, வக்ர சுக்கிரன் போயிட்டுருக்குது அப்படின்னா, இந்த ஒய்ஃபுக்கு போயிட்டுருக்கு அப்படின்னா அது ஹஸ்பண்டை பயங்கரமாக பாதிக்கும். அவர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் உருவிட்டு விடாது. அவருக்கும் இல்லாமல் இவங்களுக்கும் இல்லாமல் போய் நிம்மதியவே கெடுத்துரும்.
வக்கரம் பெற்ற சுக்கிரன் இருந்ததுன்னா
வக்ரம் பெற்ற சுக்கிரன், அதுவும் அது சுக்கிர திசையாக இருக்குதுன்னா கர்மா பயங்கரமாக வேலை பார்க்கும், ரொம்ப மோசமாக வேலை பார்க்கும்.
புக்தி காலங்கள்லயும் இதே தான் அப்ளிகபிளா?
ஆமாம், ரொம்ப வேலை பார்க்கும் கர்மா, வச்சு செய்யும் கர்மா அவங்கள தான்.
ஓகே. இதே குழந்தையா பிறக்கிறாங்க, பிறக்கும் பொழுது சுக்கிர திசை தான் அவங்களுக்கு, சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல பிறக்கும்போது அப்ப அது பேரண்ட்ஸ் அஃபெக்ட் பண்ணுமா?
வளர வளர கஷ்டப்படுவாங்க.
ஓகே,
வளர ஃபேமிலிலையும் ஒரு ட்ராபேக் நடக்கும். அந்த குடும்பத்தில் இருக்க அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட அந்யூன்யப்பாடு குறையும். இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சு இருக்கிறது, திடீர்னு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனை வர்றது, இதெல்லாம் வந்து ஒரு சுக்கிரன் வக்ரம் பெற்றிருந்தா இந்த மாதிரி நடக்கும்.
அந்த குழந்தையோட ஜாதகத்துல. ஸோ இது மாதிரி தொடர்ந்து இன்னும் டீட்டெயில்டாக அடுத்தடுத்த கிரகங்கள் இந்த மாதிரி பெட்டிகளில், அதாவது கட்டங்களில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு வாழ்க்கையில் எப்படி ஒரு இம்பேக்ட் தரும். ஏன்னா நம்ம astrology பார்க்குறோம், அதை தாண்டி இப்படி இருந்தால் இதுதான் யதார்த்தம், இந்த யதார்த்தத்துலேருந்து நீங்கள் உங்களை இப்படியெல்லாம் காப்பாற்றிக்கணும், உங்கள் லைஃப்பை வந்து சேவ் பண்ணிக்கணும்னு சொல்லி ஒரு வாழ்வியல் முறையான ஒரு பரிகாரமும் ப்ரெடிக்ஷன்ஸும் கொடுத்துருக்கீங்க. Thank you.
நன்றி.